நவா அந்தராயா சித்தஸ்ய விக்ஷேபாக சஹைதே சித்தவிருத்திபிர் பவந்தி ஏதேஷாம் அபாவே ந பவந்தி பூர்வோக்தாஷ் சித்தவிருத்தயः. இது வந்து வியாசமுனியருடைய வியாச பாஷ்யத்தில் வந்து பதஞ்சலி யோக சூத்திரத்தை பற்றி பேசும்போது வியாசர் சொல்கிறாரு, சஹைத்தே சித்தவிருத்தி பிர் பவந்தி. சஹைத்தேனா நவா அந்தராய சித்தஸ்ய விக்ஷேபாக, 9 விதமான யோக மலங்கள், இந்த 9 விதமான தடங்கல்கள் வந்து இருக்கும்பொழுது சித்தத்தில் எப்பொழுதுமே விருத்தி இருக்கும். சித்தத்தில் விருத்தி இருந்தால் நம்ம சமாதி அடைய முடியாது. ஆனால் ஏதேஷாம் அபாவே ந பவந்தி, ஏதேஷாம் அபாவே, இந்த 9 விதமான மலங்கள் இல்லாத பொழுது ந பவந்தி பூர்வோக்தா சித்த விருத்தியாக, நான் முன்னாடி சொன்ன சித்த விருத்தி வந்து இந்த 9 மலங்கள் இல்லாத சமயத்தில் இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்மளுடைய மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா இந்த 9 சித்தத்துடைய மலங்களை நீக்குவதற்காக நம்ம வந்து பாடுபடணும். இந்த 9 சித்த மலங்கள் நீங்கிவிட்டால், ஏதேஷாம் அபாவே, இது இல்லாமல் போய்விட்டால் உன்னுடைய சித்தத்தில் சித்த விருத்தி, பூர்வோக்தா சித்த விருத்தைய, பூர்வோக்தானா நான் முன்னாடி சொன்ன சித்த விருத்தி உன்னுடைய சித்தத்திலேருந்து போயிடும். எந்த சித்த விருத்தி? இதுக்கு முன்னாடி சொன்ன சூத்திரங்கள் என்ன சித்த விருத்தினா கிளிஷ்டு, கிளேஷத்துடன் கூடிய சித்த விருத்தி. அக்ளிஷ்ட விருத்தி இருக்கும், கிளிஷ்ட விருத்தி போயிடும். கிளிஷ்ட விருத்தி போயிடுத்துனா நமக்கு வந்து அவித்யால நம்ம இருக்க மாட்டோம். அக்ளிஷ்ட விருத்தி இருந்தால் இருந்தே ஆகும். அக்ளிஷ்ட விருத்தி உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ எங்கள் ஆச்சாரியர் இருக்கார், சமாதி அடைஞ்ச யோகி. சமாதி ஸ்டேஜிலேருந்து இப்போ ஒருத்தரோட பேசணும், நீங்கள் போகிறீங்க, உங்களோட பேசணுன்னா அவருக்கு சித்த விருத்தி இருந்தால் தான் அவர் உங்களோட பேச முடியும். ஸோ சமாதி ஸ்டேஜிலேருந்து கீழே இறங்கி அவருடைய சித்தத்தில் விருத்தி உற்பத்தி ஆகும். அந்த உற்பத்தி ஆனால் தான் இப்போ நீங்கள் போகிறீங்க, உங்களை முன்னாடி ஒரு தடவை பார்த்துருக்காருன்னா, 10 வருஷம் முன்னாடி உங்களை பார்த்துருக்காரு, நீங்கள் போகிறீங்கன்னா உங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு ஸ்மிருதி தேவை. ஸ்மிருதிங்கிறது ஒரு விருத்தி தான். ஸ்மிருதினா அந்த ஞாபகம், ஞாபகம் வருது உங்களை பார்த்தோன்னே, ஆஹா உன்னுடைய பேர் இது, உங்களுடைய பேர் இதுன்னு அப்படின்னு குருநாதருக்கு ஞாபகம் வருதுன்னா அந்த இடத்துல சித்த விருத்தி இருக்கிறதுனால தான் குருநாதருக்கு ஞாபகம் வருது. அப்போ சித்த விருத்தி இருந்தால் சமாதி, சித்த விருத்தி இல்லாத பொழுது தானே சமாதின்னு நம்ம கேட்கலாம். பட் வந்து எந்த சித்த விருத்தி இல்லைன்னா சமாதினா கிளிஷ்ட சித்த விருத்தி இல்லாத பொழுது சமாதி. மற்ற சமயத்தில் ஒரு யோகி வந்து சாமான்யமாக சாப்பிட்றாரு. இப்போ சாப்பிடும்போது தட்டில் பார்க்குறாரு, இது வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து பட்டாணி, இது வந்து கோஸு, இது வந்து இந்த காய் அப்படின்னு அவர் தட்டில் பார்த்து அதை எடுத்து சாப்பிட்றாருன்னா அவருக்கு தெரியும் இது இதுன்னு. எப்படி? ஸ்மிருதினால ஞாபகம் வரும். இதை பார்த்தோன்னே இது உருளைக்கிழங்கு அப்படின்னு ஞாபகம் வருது பாருங்களேன். இது விருத்தி தான். பட் இந்த விருத்தி வந்து கிளேஷம் தரக்கூடிய விருத்தி இல்லை, அக்லிஷ்ட விருத்தி, நமக்கு ஹெல்ப் பண்ணுற விருத்தி. ஸோ அதான் என்ன சொல்கிறார் இவர், இந்த 9 தடங்கல்கள் சித்தத்தில் உடம்புல இருக்கிற இந்த 9 விஷயங்கள் இல்லாத பொழுது ஏதேஷாம் அபாவே ந பவந்தி பூர்வோக்த சித்த விருத்தைய, நான் முன்னாடி சொன்ன கிளேஷம் தரக்கூடிய சித்த விருத்தி இல்லாமல் போய்விடும். இந்த 9 விஷயத்தை நீ வந்து வென்று விட்டாய் என்றால் உன்னுடைய சித்தத்தில் இருக்கிற விருத்தி வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணும், உன்னை வந்து சமாதியிலேருந்து தடுக்காது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை பற்றி நான் 2-3 வீடியோ சொல்லியிருக்கேன். பட் வியாசர் வந்து சுருக்கமாக ரொம்ப அருமையான விஷயம் சொல்கிற பாருங்களேன். தத்ர அந்த 9 என்னென்ன விஷயம், தத்ர வியாதீர் தாத்து ரசகரண வைஷம்யம். முதல் தடங்கல் வந்து வியாதி, உடம்புல இருக்கிற வியாதி. வியாதினா டைரெக்டாக தமிழ் வார்த்தை நமக்கே தெரியும். வியாதிங்கிறது சான்ஸ்கிரிட் அண்ட் தமிழ் ரெண்டுத்துலேயும் வியாதி தான் சொல்லுவாங்க. ஆனால் வியாதியோடைய அர்த்தம் சான்ஸ்கிரிட்டில் பாருங்கள், தாத்து ரச கரண வைஷம்யம். தாத்துங்கிறது வந்து ஒரு ஆயுர்வேத புக்கில் படித்தேன். தாத்துனா வந்து வாத்தா பித்தா கஃபம், இந்த மூணுமே வந்து உடம்புல இருக்கிற தோஷங்கள். பட் இந்த மூணு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணுத்துடைய பேலன்ஸ் உடம்புல இருந்தால் நம்ம உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். அது தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நமக்கு இது சமானமாக ரேஷியோ கரெக்டாக இருந்தால் உடம்புல அது ஒர்க் ஆகும். ஸோ வியாதி என்ன சொல்கிறாருன்னா, உடம்புல இருக்கிற வாத்தம் பித்தம் கஃபம் இது மூணும் வந்து ஒழுங்காக இல்லைன்னா வியாதி உற்பத்தி ஆகும். அதாவது பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை உடம்புக்குள்ளே ஒழுங்காக இல்லைன்னா வியாதி உற்பத்தி ஆகும். அதே மாதிரி ரசம்னா வந்து உடம்புல வந்து ரத்தம் இருக்குது, உடம்புல வந்து மஜ்ஜான்னு ஒன்று இருக்குது, எலும்புக்குள்ளே சில லிக்விட்ஸ் இருக்குது, உடம்புல இருக்கிற லிக்விட்ஸு, உடம்புல ஹீமோக்ளோபின் இருக்குது, மற்ற கெமிக்கல்ஸ் இருக்குது, மற்ற மினரல்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரசத்தில் வரும். இந்த ரசத்தன்மை உடம்புல ஒழுங்காக இருக்கணும். அது பேலன்ஸ்டாக இல்லைன்னா திருப்பியும் வந்து வைஷம்யம். இப்போ ஷம்யம்னா வந்து பேலன்ஸு, விஷம், ஷம் விஷம். விஷம்னா நமக்கு தெரியும், தமிழில் கூட பாய்சன்னு சொல்லுவோம். விஷம்னா வந்து எது வந்து பேலன்ஸாக இல்லையோ அது விஷம். பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு பேர் ஷம். ஷம்னா வந்து சாந்தி, எல்லாமே கரெக்டாக இருக்கிறது ஷம். ஷம் இருக்கும்பொழுது வியாதி கிடையாது, விஷம் ஆகும்பொழுது வியாதி ஆகிடும். அந்த உடம்புல இருக்கிற தாத்துவோ ரசமோ உபகரணங்கள்லாம் நம்மளுடைய இந்திரியங்களில் வந்து எதனாவது விஷம் இருந்தால், விஷம்னா இந்திரியங்கள் வந்து சமானமாக வேலை செய்யணும். இப்போ 2 கண் இருக்குது, திடீர்னு ஒரு கண்ணு சரியாக தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பார்வை இன்னொரு கண் மூலம், ஒரே கண் மூலமாக நீங்கள் சரியாக பார்க்க முடியாது, அந்த பேலன்ஸ் விட்டு போயிடும். அதே மாதிரி 2 காது இருக்குது, ஒரு காது சரியாக கேட்கலன்னா பேலன்ஸ் விட்டு போயிடுறதுனால உங்களுக்கு அதில் பிரச்சனை வரும். ஸோ வியாதி, உடம்புல இருக்கிற வியாதியை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
உடம்புல இருக்கிற அந்த தாத்து, ரசம், கரணம் இதோடைய பேலன்ஸை நம்ம ஏற்படுத்திட்டே இருக்கணும். எப்பொழுதுமே உடம்பை பேலன்ஸாக வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி உடம்புல ஏதாவது ஒரு இம்பேலன்ஸ் வந்தால் வியாதி ஆகிவிடும். அப்படி வியாதி வந்துட்டால் சித்தம் வந்து எப்பொழுதுமே ஒரு சேட்னஸாக இருக்கும், துக்கம் வரும். இதுக்கு அடுத்த சூத்திரத்தில் சொல்லுவார். ஸோ இப்போ வியாதி வந்து விட்டால் உன்னால் வந்து நீ வந்து யோகாபியாசத்தில் உட்கார முடியாது, சரியாக தியானம் பண்ண முடியாது. ஏன்னா உடம்புல வந்து கஷ்டம் இருக்குது. உடம்புல கஷ்டம் இருக்கும்போது உன்னால் இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ வியாதி இருக்கும்போது சித்த விருத்தியை நிரோதம் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப நிறுத்த முடியாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம். அப்புறம் என்ன சொல்கிறாரு? ஸ்தியானம் அகர்மண்யதா சித்தசய. முதல் விஷயம் வியாதிங்கிறது உடம்பு சம்மந்தப்பட்டது, மனசு சம்மந்தப்பட்டது அவ்வளோவா இல்லை. இப்போ அடுத்த விஷயம் என்ன சொல்கிறாரு? ஸ்தியானம் அகர்மண்யதா சித்தசய. நான் இதை வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஸ்தியானம்க்கு பதிலாக சத்தியானம் படிச்சிட்டேன், அது தப்பு. ஸ்தியானம் தான் கரெக்டான வார்த்தை. ஸ்தியானம்னா அகர்மண்யதா சித்தசய. அகர்மண்யதா கர்மம் செய்யறதுக்கான ஒரு ஊக்கம் இல்லை சித்தத்தில். கர்மம் செய்ய முடியல நம்மளால். ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், அந்த விஷயத்தை வந்து நம்மளால் செய்ய முடியல. அப்படி செய்ய முடியாத சுச்சுவேஷன் பேர் தான் ஸ்தியானம். ஸ்தியானம் அகர்மண்யதா சித்தசய. அப்போ என்ன ஆகும்னா யோக அனுஷ்டானம் இல்லாட்டி யோக அபியாசம் இல்லாட்டி எம் நியமங்களுடைய பாலனை நம்ம பண்ணுறதுக்கு வந்து நம்மளுடைய சித்தம் அலோவ் பண்ணாது. அது மேலே ஒரு நாட்டம் வராது, ஒரு மேலே ஒரு இச்சையே கிடையாது. ஸோ அதனால் வந்து நமக்கு அதில் இச்சை வராதனால நம்மளுடைய சித்தம் வந்து அதை பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணாது. அதனால் அதோட பேர் ஸ்தியானம். ஸோ இதுவும் வந்து சித்தத்துடைய ஒரு மலம், யோகத்துடைய ஒரு மலம். ஆக்சுவலாக சித்த மலம் இல்லை, இது யோக மலம். ஸ்தியானம் அகர்மண்யதா. ஸோ இந்த வியாதி ஸ்தியானம் இதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணுறதுங்கிறது அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்தியானம் அகர்மண்யதா சித்தசய. அப்புறம் சஞ்சயம். சஞ்சயம் உபயகோட்டி ஸ்பிரிக் விஜானம் சியாதி தம் ஏவம் நைவம் சியாதி இதி. இறைவன் இருக்காரா இல்லையா, உபயகோட்டி, இந்த ஒன்று இந்த எண்டில் இருப்போம், இல்லாட்டி அந்த எண்டில் இருப்போம். இது பேர் தான் சஞ்சயம். மூன்றாவது யோகமலம் என்ன? மூன்றாவது யோகமலம் வந்து சஞ்சயம். முதல்து வந்து வியாதி, ரெண்டாவது வந்து ஸ்தியானம் சித்தஸ்ய அகர்மண்யதா, அந்த கர்மம் செய்யறது மேலே இச்சை கிடையாது, இறைவன் மேலே இச்சை கிடையாது. மூணாவது வந்து சந்தேகம், சஞ்சயம். ஒரு சமயம் நமக்கு இறைவன் மேலே இச்சை இருக்குது, ஒரு சமயம் இல்லை. ஒரு சமயம் நமக்கு வந்து குருநாதர் நல்லவராக தெரிவார், ஒரு சமயம் இல்லை இல்லை இவரும் வந்து ஏமாத்துறவரா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சமயத்தில் வேதம் கரெக்டுன்னு தோணும், ஒரு சமயத்தில் வேதம் தப்புன்னு தோணும். ஒரு சமயத்தில் இஸ்லாம் தர்மம் தான் கரெக்டுன்னு தோணும், ஒரு சமயத்தில் இஸ்லாம் தர்மம் தான். இந்த மாதிரி மாறி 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 தோணும்.
உபயகோட்டி, ஒன்று இந்த சைடில் இருப்போம், இல்லாட்டி அந்த சைடில் இருப்போம். சில நாள் வந்து நம்ம இறைவன் மேலே பக்தியாக இருப்போம், சில நாள் இறைவன் மேலே பக்தி இல்லாமல் இருப்போம். ஸோ இது வந்து சம்சயம். சம்சயம்னா சந்தேகம். இந்த சந்தேகத்தை உடைக்கணும். இந்த சந்தேகத்தை உடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? இந்த சந்தேகத்தை உடைக்கிறதுக்கு நம்ம ஈஸ்வர பிரணிதானானம். இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு உபாயம் தான் சொல்கிறார் பதஞ்சலி முனிவர், ஈஸ்வர பிரணிதான். பட் சொல்கிறேன் நான் அதுக்கப்புறம். ஸோ சந்தேகம் ஸ்பிரிக் விஜானம் சியாதி இது. சியாதினா இருக்கு, இல்லை இல்லை, இறைவன் இருக்காரு, இறைவன் இல்லை, இந்த மாதிரி சந்தேகம் வருது. குருநாதர் நல்லவர், இல்லாட்டி குருநாதர் இல்லை, இல்லை அவர் ஒழுங்கான குருநாதர் இல்லை, அந்த மாதிரி குருநாதர் மேலே சந்தேகம் வருது. ஸோ இந்த சந்தேகம் வந்தால் என்ன ஆகும்னா, நம்மளுடைய சித்தத்தில் அதிகமாக விருத்தி உற்பத்தியாகி அந்த சித்த விருத்தி நம்மளை வந்து திருப்பியும் நரகத்துக்கு இழுத்துன்னு போயிடும். நரகம்னா வந்து வேற ஏதோ ஒரு இடம் கிடையாது. நரகம்னா நம்மளை ஜென்ம மிருத்யு ஜராவியாதி திருப்பி திருப்பியும் பிறப்பிறப்பில் போட்டுரும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்தது பிரமாதாக சமாதி சாதனானாம் அபாவானம். பிரமாதம், பிரமாதாக, பிரமாதனா என்ன அர்த்தம்? எந்தெந்த விஷயத்தின் மூலமாக சமாதி அடைய முடியுமோ அந்தந்த விஷயத்து மேலே கேர்லெஸ்னஸ் வந்துடும். அதாவது தினசரி நாமஜபம் பண்ணுறது, யோகம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் ஆச்சாரியருடைய புத்தகத்தை படிக்கிறது, எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ அப்போல்லாம் குருநாதர்கிட்ட போய் அவருடைய தரிசனம் கேட்டு அவருடைய பிரவச்சனங்களை கேட்கறது, இந்த மாதிரி சமாதி சாதனங்கள் என்னென்ன இருக்கோ அது மேலே கேர்லெஸ்னஸ் வந்துடும். சமாதி சாதனானாம் அபாவனம், அது மேலே வந்து நமக்கு கேர்லெஸ்னஸ் வந்துடும், பிரமாத. முதல்ல வந்து ஸ்தியானம், ஸ்தியானம்க்கும் பிரமாதம்க்கும் என்ன ஒரு வித்தியாசம்? ஸ்தியானம்லாம் வந்து சித்தியச அகர்மண்யதா, இறை வழி மட்டும் இல்லாமல் எந்த வழியிலையும் நமக்கு நாட்டம் இருக்காது. ஏண்டா லைஃப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் பிரமாதகம் என்னன்னா இறை வழியில் நாட்டம் இருக்காது, மற்ற எல்லா விஷயங்களும் செய்வோம். காலம்பரை எழுந்து ஆஃபீஸ் போவோம், ஆஃபீஸில் மீட்டிங் அட்டன் பண்ணுவோம், பிஸ்னஸ்க்கு வேலைக்கு போவோம், வேலைக்கு தேவையான விஷயங்களுக்காக இங்கேயும் அங்கேயும் ஓடி ஆடி சம்பாதிப்போம், வீட்டில் ஒய்ஃபோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஹஸ்பண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அங்கே இங்கே பேசுவோம், எல்லா விஷயமும் பண்ணுவோம். ஆனால் சமாதி சாதனம் இறைவனுடைய விஷயத்தில் நமக்கு அந்த இடத்துல கேர்லெஸ்னஸ் வந்துடும். அந்த இடத்துல வந்து அஜாக்கிரதை, ஒரு அவநம்பிக்கை, இது மேலே ஒரு நாட்டம் இல்லாமல் போயிடும். இது பிரமாத. அப்புறம் என்ன சொல்கிறாரு? ஆலஸ்ய காயஸ்ய சித்தஸ்ய ச குருத்வாத பிரபிருத்திஹி. குருத்வாதானா வெயிட்டு.
குருத்வா ஆகர்ஷண சக்தின்னு சொல்லுவாங்க கிராவிடேஷனல் ஃபோர்ஸுக்கு சான்ஸ்கிரிட்டில். ஸோ குருத்வா ஆகர்ஷண, குருத்வானா வந்து வெயிட். ஆலஸ்ய, ஆலஸ்யனா என்ன அர்த்தம்னா லேசினஸ், சோம்பேறித்தனம். என்ன சோம்பேறித்தனம்? அதுவும் சித்தஸ்ய யோகத்தின் ஒரு மலம் சோம்பேறித்தனம். பிரமாதக ஒரு மலம், அதே மாதிரி ஆலஸ்ய சோம்பேறித்தனம் ஒரு மலம். அது என்ன சொல்கிறது? காயஸ்ய சித்தஸ்ய. காயஸ்யனா காயம்னா உடம்பு, சித்தம்னா மனசு, இல்லாட்டி புத்தி, இல்லாட்டி சித்தம். காயஸ்ய சித்தஸ்ய, இது ரெண்டுத்துலேயும் வந்து குருத்வா ஹெவினஸ் வந்துடும். உடம்புலையும் ஹெவினஸ்ஸு, மனசுலேயும் ஹெவினஸ். ஹெவினஸ்னால் வந்து எழுந்துக்க முடியாது. காலம்புரை எழுந்துக்கணும்னு நினச்சேன்னா எழுந்துக்க முடியாது. லேசினஸ், சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா உடம்புல ஹெவினஸ் இருக்குது. நைட்டு நிறையா சாப்பிட்ருப்போம். நைட்டு வந்து சில பேர் தண்ணி அடித்து படுத்திருப்பாங்க, காலைல எழுந்துக்க முடியாது. சில பேர் நைட்டு எக்கச்சக்கமாக எண்ணெய் ஐட்டங்கள் சாப்பிட்ருப்பாங்க, எழுந்துக்க முடியாது. உடம்புல ஹெவினஸ் இருக்கும். அதே மாதிரி சில பேர் திங்கிங்னால சித்தத்தில் ஹெவினஸ் இருக்கும், மைண்டில் ஹெவினஸ் இருக்கும். இதுலேயும் இதுவும் யோகமலம். இந்த மாதிரி இருந்தாலும் நம்மளால் நம்ம சாதனை செய்ய முடியாது, நம்ம தினசரி தியானம் செய்ய முடியாது, தினசரி இறை உபாசனை செய்ய முடியாது. இதுவும் யோகமலம். அப்புறம் என்ன சொல்கிறாரு? அவ்விரதி சித்தசய விஷய சம்பிரயோகாத்மா கர்தஹ. விஷய சம்பிரயோகா, விஷயம்னா என்ன? விஷயங்கள், வெளியில் நம்மளுடைய விஷயங்கள் என்ன? நம்ம கண்ணு, காது, மூக்கு, வாய், நாக்கு, இதோடைய விஷயங்கள் என்ன? நாக்கால் டேஸ்ட் டேஸ்ட்டாக சாப்பாடு சாப்பிட்றது, ஸ்கின்னால் வந்து ஸ்பர்ஷம் பண்ணுறது. ஸ்பர்ஷம்னா வந்து ஆணுக்கு பெண்ணுடைய ஸ்பர்ஷம், பெண்ணுக்கு ஆணுடைய ஸ்பர்ஷம் பிடிக்கும். இல்லாட்டி ஒரு இடத்துல உட்காரணுன்னா நமக்கு ஸ்பாஞ்சியான இடம் இருந்தால் உட்காரத்துக்கு பிடிக்கும், ரொம்ப குஷன் மாதிரி இருந்தால் உட்காரத்துக்கு பிடிக்கும். இதெல்லாம் ஏன்னா இது விஷயம். இதெல்லாமே கண் என்ன, கண்ணுக்கு அழகான ஒரு பெண்ணை பார்க்குறது பிடிக்கும், பெண்ணுக்கு ஆண் பார்க்குறது பிடிக்கும், இல்லாட்டி சினிமா பார்க்குறது பிடிக்கும். கண்ணால் வந்து நம்ம வேதம் படிக்கிறதுக்கோ இல்லாட்டி புக்கு படிக்கிறதுக்கோ பிடிக்காது. இறைவனை பற்றி சொல்கிற புத்தகம் படிக்கிறதுக்கு பிடிக்காது. ஆனால் படங்கள் பார்க்குறதுக்கு பிடிக்கும். ஸோ இதுதான் அவிரதி. அதே மாதிரி காதால் நம்ம கேட்கும்போது பக்கத்து வீட்டில் என்ன பேசினாலும் நம்ம கேட்கறதுக்கு தயாராக இருப்போம். குருநாதர் பிரவச்சனம் சொன்னால் கேட்கறதுக்கு தயாராக இருக்க மாட்டோம். இது பேர் தான் அவ்விரதி. அவிரதி, அவிரதி. ரதிங்கிறது வந்து மூமெண்ட்டு. ரதிங்கிறது மூமெண்ட் என்னத்தை குறிக்கிறது? நம்மளுடைய இந்திரியங்களுடைய மூமெண்ட்டை குறிக்கிறது. விரதிங்கிறது இந்திரியங்களுடைய மூமெண்ட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது. விரத்தினா வைராக்கியம். அவிரதி, ரத்தியோடைய ஆப்போசிட் விரதி வைராக்கியம். விரத்தியோடைய ஆப்போசிட் அவிரதி, அவைராக்கியம். வைராக்கியம் இல்லாத ஸ்டேஜ். சில பேருக்கு வந்து நிறைய விஷய பிரபாவம் கிடையாது. சில பேருக்கு வந்து ஓகே, எனக்கு வந்து இந்த மாதிரி படம்லாம் பார்க்கணுன்னு ஆசை இல்லை, இந்த அழகான பெண் அழகான ஆண் இதெல்லாம் பார்க்குறேன்னு ஆசை இல்லை, எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பக்கத்து வீட்டில் வம்பு பேசணும்னு கேட்கணும்னு ஆசை இல்லை. சில பேருக்கு இதெல்லாம் இருக்காது. ஆனால் அவங்களுக்கு மோகம் இருக்கும். அவங்களால தன்னுடைய ஃபேமிலியை விட்டு 50 வயசு 60 வயசுக்கு அப்புறம் ஃபேமிலி விட்டு போக முடியாது.
அதுவும் அவிரத்தி தான். சித்தசைய விஷய சம்யோகா, அவங்களுக்கு அந்த ஃபேமிலி மேலே அட்டாச்மெண்ட் இருக்கும். மற்ற எல்லாமே தார்மீக காரியங்கள் பண்ணுவாங்க, ஆனால் ஃபேமிலியை விட்டு போக முடியாது. ஃபேமிலியில் ஏதாவது ஒரு நபர்கள் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாலோ இல்லாட்டி நம்மளுடைய பொருள் ஏதாவது கைவிட்டு போயிட்டாலோ அவங்க ரொம்ப சோகத்தில் இடுவாங்க. இது அவிரத்தி. ஸோ இதுவும் ஒரு யோகமலம். அடுத்தது பிராந்தி தர்சனம், விபர்யய ஞானம். பிராந்தி தர்சனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிராந்தி தர்சனம்னா என்ன அர்த்தம்? அவித்யா. அவித்யாவுக்கு இன்னொரு பேர் பிராந்தி தர்சனம். ஏன்னா விபர்ய ஞானம் என்ன உண்மையோ அந்த உண்மை நமக்கு தெரியவே தெரியாது. எதெல்லாம் பொய்யோ அதை உண்மையாக தெரியும். பிராந்தி தர்சனம். எது வந்து நம்மளை வந்து உருப்படியான பாதைக்கு கூட்டு போகிறதோ அந்த உருப்படியான விஷயம் வந்து நமக்கு தேவையில்லாமல் தோணும். அதே மாதிரி வந்து தேவையுள்ள விஷயம் தேவையில்லாமல், தேவையில்லாத விஷயம் தேவையுள்ள, இந்த மாதிரி நமக்கு பிராந்தி தர்சனமாக தோணும். இதுதான் அவித்யா. ரொம்ப ரொம்ப முக்கியமான யோகமலம். அதுக்கடுத்தது வந்து அலப்த பூமிகத்துவம் சமாதி பூமேஹே அலாபாக. அதாவது சமாதியுடைய பூமி, அலப்த பூமிகத்துவங்கிறது வந்து சமாதியை அடைய முடியாத சுச்சுவேஷன். எவ்வளோதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாலும் நம்மளால் சமாதி அடைய முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சோகம் வந்துடும், துக்கம் வந்துடும், டவுட் வந்துடும். இப்போ அலப்த நிறைய இப்போ சில பேர் வந்து 15 வருஷமாக குருநாதரை சொல்கிறத கேட்குறாங்க, தவம் செய்கிறாங்க, ஹோமம் செய்கிறாங்க, அவங்க வந்து தியானம் செய்கிறாங்க. ஆனால் தியானத்துலேயும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை ஆன்மீக பாதையில். அப்போ என்ன ஆகும்னா, அது பேர் வந்து அலப்த பூமிகத்துவம். எந்த பூமியை நம்ம அடைய பார்க்குறோமோ அந்த பூமியை நம்மளால் அடைய முடியல. எந்த இலக்கை நம்ம அடைய பார்க்குறோமோ அந்த சமாதிங்கிற இலக்கை நம்மளால் அடைய முடியலன்னா நமக்கு அது மேலே டவுட் வந்துடும். அந்த சஞ்சய முன்னாடி சொன்ன பாருங்களேன், சந்தேகம். அந்த சந்தேகம் வேற, இங்கே வர சந்தேகம் வேற. அங்கே வர சந்தேகம் வந்து இதுக்கு சரி, இது இவர் வேத பாதை ரைட்டான பாதை இல்லை தப்பான பாதைங்கிற மாதிரி சந்தேகம். ஏன்னா அந்த இடத்துல ரிசர்ச் கிடையாது. ஜாஸ்தியாக நம்ம சுவாத்தியாய பண்ணல, ஜாஸ்தியாக நம்ம வந்து அது மேலே கவனம் செலுத்தினால அங்கே சந்தேகம். இங்கே வந்து அப்படி அந்த மாதிரி சந்தேகம் இல்லை. இங்கே வந்து இவ்வளோ நாள் பண்ண பிறகும் எனக்கு ஒரு சக்ஸஸும் வரலையே, அப்போ நான் இந்த மார்க்கத்தை விட்டு வெளியில் போய் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது வந்து பெரிய யோகமலம், ரொம்ப பெரிய யோகமலம், அலப்த பூமிகத்துவம். அப்புறம் கடைசியில் வந்து அன அவஸ்திதம் லப்தாயம் பூமௌ சித்தசய பிரதிஷ்டா. அடுத்த ஸ்டேஜ் வந்து சமாதி ஸ்டேஜ் வந்துடும். ஃபஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சமாதி வந்து சம்பிரக்யாத்த சமாதி, லாஸ்ட் ஸ்டேஜ் சமாதி வந்து அசம்பிரக்யாத்தம். சம்பிரக்யாத்த சமாதி ஸ்டேஜ் வந்துடும்.
சமாதி ஸ்டேஜ் இல்லாட்டி வேறு ஏதாவது ஒரு பிராப்தி வந்துடும். தியானத்தில் உட்காருவீங்க, தியானத்தில் ரொம்ப அருமையாக ஒளி தெரியும். தியானத்தில் உட்காரும்போது உள்ளுக்குள்ளே வந்து மழை பெய்கிற மாதிரி ஃபீலிங் வரும், உள்ளுக்குள்ளே வந்து பூ பூவாக கொட்டும், அப்படி ஒரு நறுமணம் வரும் உடம்புலேருந்து, வெளியிலேருந்து, உள்ளேருந்து. அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும், ரொம்ப ஒரு திவ்யமான ஒரு அனுபவம் வரும். ஆனால் கொஞ்ச நாளில் அது விட்டு போயிடும். அதுதான் அனவஸ்தி தத்துவம். எந்த இடத்துல ஸ்திதமாக இருக்கணுமோ அது விட்டு போய்டுறது அனவஸ்திதம். அனவஸ்தி தத்துவம் லப்தாயாம் பூமௌ சித்தஸ்ய பிரதிஷ்டா. எந்த இடத்துல நம்ம நிற்கணுமோ அந்த இடத்துல நிற்க முடியாமல் அந்த ஸ்டேஜ் விட்டு போய்டுறது வந்து அனவஸ்தி தத்துவம். இதுவும் யோகமலம். சமாதி வரைக்கும் போயிட்டு சமாதி விட்டு போயிடும். சமாதி வரைக்கும் போயிட்டு நம்ம விக்ஷிப்தா மாறிடும், விக்ஷிப்த விருத்தியாக மாறிடும். சமாதி வரைக்கும் போயிட்டு நம்ம திருப்பியும் சன்சாரி விருத்தியாக மாறிடும், திருப்பியும் வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் மாட்டின்றோம். இதுவும் ஏன்னா வந்து அந்த இடத்துல நம்ம இன்னும் ஃபோக்கஸ் பண்ணல, கேர்ஃபுல்லாக இல்லை. ஸோ இதுவும் இது கடைசி ஸ்டேஜாக இருந்தாலும் இந்த இடத்துலையும் வந்து தடங்கல்கள் வரும். இது யோகமலம். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, ஏதே சித்த விக்ஷேபா நவ யோகமலா யோக பிரதிபக்ஷா யோகாந்தராயா இதி அபிதீயந்தே. இதெல்லாம் சித்தத்தின் விக்ஷேபங்கள். உடம்புல வருது வியாதி, மற்ற எல்லாமே மனசில் சோம்பேறித்தனம் வருது, பிரமாதக வருது, ஸ்தியானம் வருது, அதே மாதிரி சந்தேகம் வருது. இது எல்லாமே வந்து சித்தத்தில் மைண்டில் இருக்கிற விஷயங்கள். ஒன்று உடம்பு, மற்ற எல்லாம் மைண்டு. ஸோ ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த 9 விஷயத்தை திருப்பி நல்லா புரிஞ்சுண்டு யோக சூத்திரத்தில் என்ன சொல்கிறாரு, இந்த 9 விஷயத்தோடு சேர்ந்து அடுத்த சூத்திரத்தில் 5 விஷயம் சொல்கிறாரு. அது ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள். இந்த 9 விஷயம் எந்த இடத்துல இருக்கோ அடுத்த 5 விஷயம் இருக்கும். என்ன 5? துக்கம், தௌர்மனஸ்ய, அங்கமேஜயத்வ, ஸ்வாச பிரஸ்வாச விக்ஷேப சகபுவக. அந்த 9 விஷயத்தோட சேர்ந்து சகபுவக சேர்ந்து சேர்ந்து இருக்கக்கூடியது இந்த 5. என்ன 5? துக்கம். உடம்புல வியாதி இருந்தால் நமக்கு துக்கம் வரும், சந்தேகம் வந்தால் துக்கம் வரும், சோம்பேறித்தனம் வந்தால் துக்கம் வரும். அப்புறம் ஒரு விஷயத்தை வந்து இறை மார்க்கத்தில் சமாதிக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்ய முடியலனாலும் துக்கம் வரும். நம்ம வந்து 24/7 வேறு விஷயத்தில் பிஸியாக இருந்தாலும் நமக்கு மனசுக்குள்ளே துக்கம் இருக்கும். நம்மளால் அந்த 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 தினசரி தியானம் செய்ய முடியலையே, டைம் கிடைக்கலையேங்கிற மாதிரி ஒரு துக்கம் இருக்கும். ஸோ இந்த துக்கம் என்னென்னா அத்தியாத்மிக, அதிபௌத்திக, அதிதெய்வீக துக்கம். ஸோ நம்ம இறைவனுடைய மார்க்கத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக விலக மற்ற துக்கங்களும் வரும். மனசில் இருக்கிற துக்கங்கள் ஒன்று, வெளியிலேருந்து துக்கங்கள் ஜாஸ்தி வரும். திடீர் நம்ம போகிற இடத்துல வந்து மற்றவன் நமக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நம்ம யோக பாதையில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ரத்தையோடு நம்ம போயிட்டே இருந்தோம்னா இந்த துக்கம் நமக்கு வராது. வெளியில் இருக்கிற பிராணிகள் நம்மளை இம்பேக்ட் பண்ண மாட்டாங்க, கம்மியாயிடும். இம்பேக்ட் பண்ணுவாங்க, கம்மியாயிடும், ரொம்ப கம்மியாயிடும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு. அப்படி இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலன்னா என்ன அர்த்தம்னா உங்கள் மனசில் அந்த யோக மலம் இருக்குது, இன்னும் நீங்கள் ஜாஸ்தி பண்ணணும், அதுதான் அர்த்தம். அதே மாதிரி வந்து தௌர்மனஸ்யா, தௌர்மனஸ்யனா மனசுடைய ஒரு இச்சா இருக்குது, மனசுக்குள்ள ஒரு இச்சை பூர்த்தி ஆகலை, மனசில் வந்து ஒரு சோகம் இருக்குது, துக்கம் இல்லை சோகம் இருக்குது. துக்கத்திற்கும் தௌர்மனஸ்யக்கும் என்ன வித்தியாசம்? துக்கம்னா வந்து துக்கம், சோகம். சோகம் ஸ்டேஜில் வந்து ரியலான துக்கம் இல்லை, பட் அந்த ஃபீலிங் ஒரு சேட்னஸ் ஃபீலிங் இருக்குது. ரியல் துக்கம் இல்லை, ஆனாலும் சேடாக இருப்போம். தௌர்மனஸ்ய ஏன்? அந்த 9 விஷயங்கள்னால, வியாதினால இருக்கலாம், மனசில் ப்ராப்ளம்னால இருக்கலாம், இல்லாட்டி குருத்துவா, அதாவது வெயிட்னா நம்மளுடைய உடம்பு வெயிட் இல்லை, மனசில் வெயிட் இருக்குது. உடம்பு நம்ம ஒல்லியாக இருந்தாலும் சில பேர் உடம்பு ஒல்லியாக இருப்பாங்க, அப்பயும் அவங்களால வேலை செய்ய முடியாது, சோம்பேறியாக இருப்பாங்க. உடம்பு குண்டாக இருந்தால் சில பேர் நிறைய வேலை செய்வாங்க, சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்க. ஸோ இந்த குருத்வா, அந்த முன்னாடி சொன்னேன் பாருங்கள், குருத்வா, ஆலஸ்ய, லேசினஸ். லேசினஸ் வந்து உடம்பு வெயிட்டோட சம்மந்தம் கிடையாது, உடம்புல இருக்கிற தமகுணத்தோட சம்பந்தம். உடம்புல தமகுணத்தோடைய பிரவிற்த்தி அதிகமாக இருந்தால், தமகுணம் அதிகமாக இருந்தால் நீ ஒல்லியாக இருந்தாலும் நம்மளால் வேலை செய்ய முடியாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து அங்கமே ஜெயத்துவம். யோகாபியாசத்துக்கு உட்காரும் பொழுது உடம்பு ஆடிட்டே இருக்கும், உடம்பு நிறுத்த முடியாது. நம்மளுடைய இச்சை, நமக்கு என்ன இச்சை, 15 நிமிஷமாவது ஒழுங்காக உட்காரணும்னா 15 நிமிஷம் கூட உட்கார முடியாது. உடம்பு ஆடும், கை ஆடும், கால் ஆடும், இல்லாட்டி கண்ணு சிமிட்டுட்டே இருப்போம், கண்ணு மூடி இருக்கோம்னா கண்ணு சிமிட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அங்கமே ஜெயத்துவம். அப்போ உடம்பு ஆடும்பொழுது நம்மளால் இறைவன் மேலே ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்புறம் ஸ்வாசக பிரஸ்வாசக, மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறது, மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறது எப்பொழுதுமே 24/7 நமக்கு நடக்கிறது. பட் ஆனால் இங்கே ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ நம்ம ஸ்பெஷலாக கேட்போம்ல, மூச்சு வாங்குறதான்னு கேட்போம். மூச்சு வாங்குறதுனா என்ன அர்த்தம்? அது வேற அர்த்தம். மூச்சு விடுறியா அப்படிங்கிற, இப்போ ஒருத்தர் ஃபாஸ்ட்டாக ஓடி வர்றாரு, மூச்சு வாங்குறாருன்னா என்னப்பா இவ்வளோ மூச்சு வாங்குறான்னு கேட்போம்ல. நார்மலாக யாராவது மூச்சு விட்டா மூச்சு வாங்குறியான்னு நம்ம கேட்க மாட்டோம். ஸோ இங்கே சுவாச பிரஸ்வாசன்னு என்ன அர்த்தம்னா, யோகா பயிற்சி செய்யும் பொழுது, யோகா அபியாசம் செய்யும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது, இறையுடைய உபாசனை செய்யும்பொழுது மூச்சு ஜாஸ்தி வாங்கும், மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கும், பிராணாயாமம் செய்யும்பொழுது தடங்கல்கள் வரும். இது எல்லாமே வந்து தனியாக உருவாகக்கூடிய பிரச்சனைகள் கிடையாது. இதுக்கு முன்னாடி சொன்ன 9 விஷயங்கள் இருக்கும்போது இது இருக்கும். அந்த 9 விஷயங்களை நம்ம அட்டாக் பண்ணிட்டோம்னா, அந்த 9 விஷயத்தை முடிச்சிட்டோன்னா, இந்த 5 துக்கம், தோர்மனஸ்ய, அங்கமேஜயத்துவம், சுவாசம், பிரஸ்வாசம், இந்த 5ம் இருக்காது. அது இருக்கும்பொழுது இது இருக்கும், இது தனியாக இருக்காது. நமக்கு துக்கம் இல்லாத ஸ்டேஜ் எப்போ? நம்ம யோகத்தில் இருக்கிற அந்த யோக மலங்கள் இல்லைன்னா துக்கம் இருக்காது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி இவர் வியாசர் சொல்கிறார். ஸோ இதற்கான என்ன ஒரே ஒரு வழி சொல்கிறாரு யோக தர்சனத்தில்? ஒரே ஒரு வழி, ஈஸ்வர பிரணிதானானித்வா.
சில பேர் கேட்பாங்க, குதர்க்கமாக கேட்பாங்க, இறைவனுடைய பக்தினால உன்னுடைய வியாதி எப்படியா குணமாகும்னா, இது வந்து மேலோட்டமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இறைவனுடைய பக்தினால வியாதி குணமாகிறதுனா என்ன அர்த்தம்னா, முதல் விஷயம் வந்து இறைவனுடைய பக்தி நம்ம செய்யறோம்னா நமக்கு முதல்ல என்ன விஷயம் சாப்பிடணும், என்ன விஷயம் சாப்பிடக்கூடாதுங்கிற ஞானம் தெரியும். ஏன்னா இறை பக்தியில தான் நம்ம வேதம் கற்றுக்குறோம். வேதம் கற்றுக்கும் பொழுது இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது, இந்த சமயத்தில் சாப்பிடணும், இந்த சமயத்தில் சாப்பிடக்கூடாது, எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ முதல் வியாதி உருவாகக்கூடிய ஸ்தலம் வந்து சாப்பாடு, தண்ணி, காற்று, மூச்சு எப்படி விடுறது, பிராணாயாமம் எப்படி செய்யறது, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுட்டா நம்மளுடைய வியாதி மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணிடலாம். வியாதி இதை தவிர வியாதி எப்போ வரும்னா நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு வியாதி வரும். ஸோ கர்மத்திற்கு ஏற்றவாறு வியாதி வந்தாலும் இறைவனுடைய பக்தி இருந்தால் நமக்கு தெரியும் இது என்னுடைய கர்மத்துடைய பலன். இறைவன் மேலே முழு நம்பிக்கை இருக்கும். உடம்பு சரியில்லாமல் போன பிறகும் நம்பிக்கை ஜாஸ்தியாகும். அதான் சொன்ன மாதிரி அந்த இவர் ஒரு பேர் மறந்துட்டு, அந்த பட்டுன்னு ஒருத்தர் இருந்தார் பாருங்களேன், மலையிலேருந்து தூக்கி போடும்பொழுது சொல்லுவார், வேதம் உண்மையாக இருந்தால் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவங்க தூக்கி போடும்பொழுது கீழே விழுந்து அடிபட்டுரும், கண்ணு போயிடுமோ அது அடிபட்டுரும். அடிபட்டோன்னே சொல்லுவார், நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ பெரிய மலையிலேருந்து விழுந்தும் என்னோட உயிர் போல, ஆனால் எனக்கு சின்ன அடிபட்டதுக்கு காரணம் என்ன, உண்மையாக இருந்த வேதம் உண்மையாக இருந்தால் அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்ணிட்டேன். வேதமே சத்தியம், எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நான் சொல்லியிருந்தேன்னா எனக்கு அடிபட்டிருக்காதுன்னு சொல்லுவார். ஸோ வியாதி வரும் பொழுதும் இறை நம்பிக்கை ஜாஸ்தி இருந்தால் அந்த வியாதி குணம் அடையிறதுக்கான ஏற்பாடு தன்னால் நடக்கும். நல்ல டாக்டர் கிடச்சிருவார், நல்ல மருந்து கிடச்சிரும், டைமுக்கு மருந்து கிடச்சிரும், பண உதவி வந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நமக்கு வியாதி குணமாகறதுக்கான அந்த பிராப்தம் ஏற்படும். ஸோ அதனால் வியாதி, ஸ்தியானம், மற்ற விஷயங்கள் எல்லாத்திற்கும் சித்தம், மற்ற எல்லாமே மைண்டோட விஷயம். மைண்டோட விஷயத்திற்கு இறைவன் என்ன சொல்கிறாரு, நீ சமாதி ஸ்டேஜுக்கு போயிட்டு கூட நிறைய பேர் தடுமாறிடுவாங்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்துருக்கேன், எங்கள் குருநாதர் ஆசிரமத்தில் சில பேர் சமாதி ஸ்டேஜ் வரைக்கும்லாம் போயிருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கு அந்த தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஏன்? ஏன்னா வந்து இன்னும் ஜாஸ்தி இறைவன் பக்தி பண்ணலை. அந்த ஸ்டேஜில் வந்து ஒரு அகங்காரம் வந்துடும். இப்போ நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அற்புதத்தை பற்றி நீங்கள் பேசுவீங்க. அந்த அற்புதத்தை பற்றி பேசும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு அகங்காரம் வரும், மற்றவன் என்ன பாராட்டணுங்கிற எதிர்பார்ப்பு வரும். அப்போ என்ன ஆகும்னா இறைபக்தி கம்மியாயிடும். இறைபக்தி கம்மியானோடனே நமக்கு வந்த அந்த சித்தி போயிடும். இது என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன், எங்கள் குருநாதர் ஆசிரமத்தில் நான் பார்த்துருக்கேன். ஸோ சமாதிங்கிறது உண்மைங்கிறதே எனக்கு அதை பார்த்து தான் நம்பிக்கை வந்தது. அந்த ஸ்டேஜ், ஒருத்தவங்களுடைய ஸ்டேஜ் நான் பார்த்து தான் ஆஹா இந்த வழி தான் உண்மையான வழின்னு ஒரு பிரத்யக்ஷ பிரமாணம் நடந்தால் தான் நமக்கு நம்பிக்கை வரும். எனக்கு நம்பிக்கை வந்ததுக்கு காரணமே அந்த ஸ்டேஜ் தான். இது வேதமே சத்தியம், வேதத்தில் தான் சமாதி அடைய முடியும், சமாதிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா குருநாதரோட சமாதியை நான் பார்க்கல, குருநாதருடைய சிஷ்யர்களுக்கு அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் நமக்கு அதில் ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அந்த நம்பிக்கை வந்த பட் ஆனால் அவங்களுக்கு இப்போ சமாதி ஸ்டேஜ் போயிடுச்சு. இருந்தாலும் ரொம்ப ஜாஸ்தி இறை பக்தி இருக்குது. பட் சமாதி ஸ்டேஜ் போகிறதுக்கான காரணம் இப்போ யோக சூத்திரத்தில் சொல்கிறார் பாருங்க வியாசர், அனவஸ்திதத்துவம் லப்தாயாம் பூமோம் சித்தஸ்ய பிரதிஷ்டா. அந்த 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 அனவஸ்தித அந்த ஸ்டேஜை வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. ஏன்னா இறை பக்தி கம்மியாயிடுது அந்த இடத்துல. ஏன்னா மேபி எனி அதர் ரீசன். ஒன்று, அவங்க அந்த ஸ்டேஜ் அடைஞ்ச உடனே என்ன நினச்சிப்பாங்க, எனக்கு சமாதி வந்துருதுன்னு சொல்லிட்டு தினசரி உபாசனையை விட்டுருவாங்க. இல்லாட்டி அகங்காரம் வந்துடும், இல்லாட்டி வேறு ஏதோ பிரச்சனை வரும், இல்லாட்டி வேறு ஏதோ விஷயத்தில் நாட்டம் ஆகிடும். ஏன்னா மனசு ரொம்ப சூக்ஷ்மமான விஷயம், ரொம்ப ஃபாஸ்ட்டு, நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ இது எல்லாத்துக்கும் இந்த 9 யோக மலங்களுக்கும் ஒரே உபாயம் ஈஸ்வர பக்தி. இறைவன், எந்த இறைவனை இறைவன் இறைவன் என்று கூறுகிறாரோ வேதங்களில், அந்த இறைவன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை, அசைக்க முடியாத பக்தி. தினசரி என்னதான் நடந்தாலும் தினசரி உபாசனை விடாத சுச்சுவேஷன். அப்படி பண்ணிட்டே இருந்தால் இந்த 9 யோக மலங்களும் நீங்கிவிடும். இந்த 9 யோக மலங்கள் நீங்கிறதுக்கு இறைவன் அருள் புரிவார். இறைவனே இது எல்லாத்தையும் நீக்கிடுவார் ஒரு ஸ்டேஜில். அதே மாதிரி குருநாதருடைய அருள் கிடைக்கும். இப்போ எனக்கு குருநாதர் இருக்கார், பட் இருந்தாலும் குருநாதருடைய பரிபூர்ண அருள் இருக்கானா? இல்லை. ஏன்னா குருநாதருடைய அருள் எப்போ பரிபூர்ணமாக கிடைக்கும்னா, எப்போ அந்த சீடன் வந்து உண்மையிலேயே யோக மார்க்கத்தில் இருக்கானோ. நான்லாம் மெட்டீரியலிஸ்டிக் ஆள் தான். ஸோ மெட்டீரியலிஸ்டிக் ஆளுக்கு குருநாதருடைய பரிபூர்ண அருள் கிடைக்காது. அருள் கிடைக்கும் எப்போ? மெட்டீரியலிசமில் கிடைக்கும், ஸ்பிரிச்சுவலிசமில் கிடைக்காது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம். இந்த சூத்திரம் பாருங்கள், இப்போ I think 30 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வீடியோ. பட் இருந்தாலும் இதை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் இறை பக்தியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. இறை பக்தி மேலே உங்களுக்கு வந்து கேர்லெஸ்னஸ் வராது. கேர்லெஸ்னஸ் வந்தால், இறைவன் மேலே கேர்லெஸ்னஸ் வந்துட்டால் உங்கள் லைஃப் அவுட். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.